Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரர் பூஜை தான் செய்ய போகிறேன். நடுவில் என்னால் செய்ய முடியல, ஏன்னா ஊருக்கு போனதுனால என்னால் கொஞ்சம் நடுவில் செய்ய முடியல. இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு பூஜை வீடியோஸ்லாம் எல்லாமே வரும். எல்லா vlogs வீடியோவும் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும். இது பார்த்தீங்கன்னா அந்த ராமரோட இதுதான், அயோத்தி ராமர் இல்லையா, அந்த சிலை தான் எனக்கு கிஃப்ட்டு கிடச்சிது. அதுதான் அங்கே இப்போ பார்த்தீங்க நீங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குபேரருக்கு எல்லாமே இதை வச்சுருக்கேன் பாருங்கள். பின்னாடி அந்த ராமரோடது அயோத்தி ராமர் நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அயோத்தி ராமர் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி அதில் எடுத்து காமிக்கிறேன். இது பூஜையில் வச்சதுனால என்னால் எடுக்க முடியல. இன்னொரு டைம் நான் உங்களுக்கு அதை ஃபுல்லாகவே எடுத்து நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அந்த இதை, அந்த சிலையை ரொம்ப அழகாக இருக்குது அந்த அயோத்தி ராமர் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ பூவெல்லாம் வச்சுட்டேன். பூவெல்லாம் கிடச்சிது, பூவெல்லாம் வச்சுட்டேன். இப்போ உங்களை வந்து இது ஊதுவத்திலாம் எல்லாம் ஃபுல்லாக ஏற்றிட்டுருக்கேன். இந்த குபேரர் பூஜை வந்து வார வாரம் நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சிட்டே இருக்கணும். தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா நமக்கு அது நல்லா பலன் கிடைக்கும். நான் எப்போவுமே அதை சொல்கிறது தான். யாருக்கு ஏதாவது எந்த ஸ்லோகம் எது வேணுமோ அந்த வந்து கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த வந்து லிங்க் அனுப்புகிறேன். யாருக்கு எந்த ஸ்லோகம் வேணும்னாலும் குபேரர் பூஜையோட இது அந்த 108 இதெல்லாம் இருக்கு இல்லையா, குபேரர் பூஜையோட மந்திரம், அதெல்லாமும் எதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை சென்ட் பண்ணுறேன். இந்த குபேரர் பூஜை வந்து வார வாரம் அதை தொடர்ந்து நம்ம செஞ்சிட்டே இருக்கணும். வியாழக்கிழமையில நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நமக்கு கண்டிப்பாக அது பலன் கிடைக்கும். எல்லாமே நம்பிக்கையோடு செய்யணும், நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. நம்பிக்கையோடு செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு அது பலன் கிடைக்கும். எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் குபேரர் பூஜை வந்து நம்ம வார வாரம் தொடர்ந்து இதுவாக செய்யணும். இந்த காசெல்லாம் வச்சு 108 காசு தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த குபேரர் பூஜை வந்து செய்யணும். குபேரர் வந்து எப்போவுமே அந்த பணம் கொடுக்குறவர் தான், நிறைய பணம் அள்ளி அள்ளி கொடுக்குறவங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குபேரர் பூஜை வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக செஞ்சோம்னா நமக்கு செல்வம், இது சிறப்பு எல்லாமே நமக்கு கிடைக்கும். புகழ் பேர் எல்லாமே. ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஏதாச்சும் இது இருந்தால் அந்த கஷ்டம்லாம் கூட உங்களுக்கு நீங்கி எல்லாம் சரியாயிடும். அதே சமயத்தில் வேறு எந்த கஷ்டம் இருந்தாலும் இந்த பூஜை செஞ்சிங்கன்னா அதெல்லாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கஷ்டம்லாம் நீங்கி சரியாயிடும். இதை வந்து வார வாரம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டே இருக்கணும், நடுவில் விடக்கூடாது. நானே நடுவில் கொஞ்சம் செய்ய முடியல என்னால். இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு இந்த பூஜை வந்து வீடியோ வந்துட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக கற்பூரம் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். வீடு ஃபுல்லாக கற்பூரம் காமிச்சிட்ருக்கேன். அதே சமயத்தில் அந்த இது இருக்கு இல்லையா, நிலப்படியிலையும் அந்த கற்பூரம்லாம் காமிக்கிறேன். நிலப்படியிலையும் உங்களுக்கு காமிச்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. நிலவாசலில் எல்லா ரூம் நிலவாசல்லையும் அந்த இதை காமிக்கணும், நம்ம கற்பூரத்தை இதை காமிக்கணும். இப்போ சமையல் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். காரக்குழம்பும் பீட்ரூட்டும் தான் செய்கிறேன் இன்றைக்கி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். Thanks for.